ஓம் ஆறுமுகனே போற்றி ஓம் ஆண்டியே போற்றி ஓம் அரண்மகனே போற்றி ஓம் அபிஷேக பிரியனே போற்றி ஓம் அழகா போற்றி ஓம் அபயா போற்றி ஓம் ஆதி மூலமே போற்றி ஓம் ஆவின்குடியோ போற்றி ஓம் இறைவனே போற்றி ஓம் இளையவனே போற்றி ஓம் இடும்பனை வென்றவா போற்றி ஓம் இடர் களைவோனே போற்றி ஓம் ஈசன் மைந்தா போற்றி ஓம் ஈராறு கண்ணனே போற்றி ஓம் உமையவள் மகனே போற்றி ஓம் உலகநாயகனே போற்றி ஓம் ஐயனே போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி ஓம் ஐயப்பன் தம்பியே போற்றி ஓம் ஒப்பிலாதவனே போற்றி ஓம் ஓங்காரனே போற்றி ஓம் ஓதுவார்க்கினியவனே போற்றி ஓம் அவ்வைக்கு அருளியவனே போற்றி ஓம் கருணாகரே போற்றி ஓம் கதிர்வேளவனே போற்றி ஓம் கந்தனே போற்றி ஓம் கடம்பனே போற்றி ஓம் கவசப் பிரியனை போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனை போற்றி ஓம் கிரிராஜனை போற்றி ஓம் கிருபாநிதியே போற்றி ஓம் குகனே போற்றி ஓம் குமரனே போற்றி ஓம் குன்றம் அமந்தவனே போற்றி ஓம் குரத்திநாதனே போற்றி ஓம் குணக்கடலே போற்றி ஓம் குருபரனே போற்றி ஓம் சங்கரன் புதல்வனை போற்றி ओं षष्टिनायकणे भोत्रि ॐ सरवणभवने भोट्रि ॐ शरणागदिये भोत्रि ॐ शत्रुसङ्गारणे भोत्रि ॐ सर्वेश्वरणे भोत्रि ॐ सिकल्पदिगे भोत्रि ॐ सिङ्गारणे भोत्रि ॐ सुब्रह्मण्यने भोत्रि ॐ सरभूपदिगे भोत्रि ॐ सुन्दरने भोत्रि ॐ सुकुमारणे भोट्रि ॐ स्वामिनाथने भोत्रि ஓம் சுகம் தருபவனே போற்றி ஓம் சூழ் ஒளியே போற்றி ஓம் சூரசம்ஹாரனே போற்றி ஓம் செல்வனே போற்றி ஓம் சிந்து காவலனே போற்றி ஓம் சேவல் கொடியோனே போற்றி ஓம் சேவகனே போற்றி ஓம் சேனாபதியே போற்றி ஓம் சேனைத் தலைவனே போற்றி ஓம் சொற்பதம் கடந்தவனே போற்றி ஓம் ப்பனே போற்றி ஓம் ஞானியே போற்றி ஓம் நாயிரே போற்றி ஓம் ஞானம் காப்பவனே போற்றி ஓம் ஞான உபதேசியே போற்றி ஓம் தனிகாசலனே போற்றி ஓம் தயாபரனே போற்றி ஓம் தந்தாயுத போற்றி ஓம் தகப்பன் சுவாமியே போற்றி ஓம் திருவே போற்றி ஓம் திங்களே போற்றி ஓம் திருவருளே போற்றி ஓம் திருமலைநாதனே போற்றி ஓம் திணைப்புணம் புகுந்தோய் போற்றி ஓம் துணைவா போற்றி ஓம் துரந்தரா போற்றி ஓம் தென்பரங்குன்றனை போற்றி ஓம் தேவிட்டா இன்பமே போற்றி ஓம் தேவாதி தேவனை போற்றி ஓம் தேவை அருள்வாய் போற்றி ஓம் தேரேறி வருவோய் போற்றி ஓம் தேச தெய்வமே போற்றி ஓம் நாதனே போற்றி ஓம் நிலமனை போற்றி ஓம் நிதனிந்தவனே போற்றி ஓம் பரபிரமே போற்றி ஓம் பழனியாண்டவனை போற்றி ஓம் பாலகுமாரனை போற்றி ஓம் பன்னிருகையனை போற்றி ஓம் பகை ஒழிப்பவனே போற்றி ஓம் பிரணவமே போற்றி ஓம் போகர்நாதனே போற்றி ஓம் போற்றப்படுவோனை போற்றி ஓம் மறைநாயகனே போற்றி ஓம் மயில்வாகனே போற்றி ஓம் மகாசேரனை போற்றி ஓம் மருதமலையோனை போற்றி ஓம் மால் மருகனை போற்றி ஓம் ஆவித்தையே போற்றி ஓம் முருகனே போற்றி ஓம் யோகசித்தியே போற்றி ஓம் வயலூரானே போற்றி ஓம் வள்ளிநாயகனே போற்றி ஓம் விராடி போற்றி ஓம் விநாயகன் சோதரனே போற்றி ஓம் வினைகளை கலைவாய் போற்றி ஓம் வேளவனே போற்றி ஓம் வேக முதல்வனே போற்றி போற்றி